வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பாரத் நகரில் நாற்பது வருடங்களாக கிடைக்காத கிரைய பத்திர ஒதுக்கீடு ஆணைக்காக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சிறப்பு முகாமில் எர்ணாவூர் ஏ நாராயணன் முன்னிலையில் மனு வழங்கினர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக கடந்த நாற்பது வருடங்களாக நிலுவையில் இருந்த எர்ணாவூர் கிராமம் பாரத் நகர் குடி வாழ்வோர் பொதுமக்களுக்கு வீட்டு மனை கிரைய பத்திரம், குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணை கிடைக்காமல் சிரமப்பட்ட பொதுமக்களுக்கு நிரந்தர தீர்வு காண பாரத் நகர் கிராமத் தலைவரும் தமிழ்நாடு பனைமர நல வாரிய தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகளின் முன்னிலையில் சிறப்பு முகாம் இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பாரத் நகர் ஸ்ரீ ராமர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் நாற்பது வருடங்களாக குடியிருக்கும் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரமான குடியிருக்க ஒதுக்கீடு ஆணை, கிரைய பத்திரம் கிடைக்க பணம் செலுத்தியும் ஆவணங்கள் கிடைக்காமல் இருந்த நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் இந்த முகாம் மூலமாக கிராம தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் முன்னிலையில் அதிகாரிகளிடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமில் கலந்து கொண்ட தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் பாரத் நகர் குடியிருப்போருக்கு தீவிர முயற்சி செய்து விரைவாக ஒதுக்கீடு ஆணை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டுகோள் விடுத்தார் எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ. மேலும் குடியிருப்போரிடம் விரைவாக ஒதுக்கீடு ஆணை கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அரிமா P V Subramani, M D Sekar, Venkataiah, Chinnathambi, O Chinnaiah, Joel, Ramadoss, Ravikumar, M R Sekar, Srinivasan, P V Krishnachandran, Bharat Nagar தேர்தல் குழுவினர்கள் சிவபெருமாள், நாகேந்திர ராவ் ஆகியோருடன் ஜஸ்டின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.